ஆடுகளத்துக்கு வரவும். தேவநாயகபுரி சாரண வண்ண கூட்டாங்க.
மவுசும் கிடையாது, ஒரு மண்ணே கிடையாது.
தேவநாயகபுரி கிராஸ் பண்ணிடுவோம், சீக்கிரம் உள்ளாங்க.
மவுஸ் இருந்தா நான் நல்லா இருக்கும். இது இவரு
யாருமே கூட்டாங்க சீக்கிரம்.
காலேஜ்ல எல்லாம் கேம் தான் இருக்கும்.
ஏல எத்தனை மணி நேரம் நீ விளையாடுவ?
ஆமாச்சா, தூக்கமா வருதுல மத்தியானம்.
பதிவு நிறுத்தப்பட்டு விட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ட்ரன் க்ளோஸ்.
ஒரு நாள்னா ஒரு பத்து நாள்னா காலையில இருந்து லேப் தான்.
தேவநாயகபுரி பத்தமடை
சரியான உங்களுக்கு உண்டா? நீங்களும் அங்கதான் வருவீங்களோ?
இங்க வர மாட்டோம். எங்களுக்கு எங்க பக்கத்துலேயே இருக்கு. நாங்க காலையில் ஒன்பது மணிக்கு ஃபோன் நோண்ட வந்துடுவோம். காலைல ஒன்பது மணிக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆகும். எங்கள் உங்களுக்கு ப்ரேயர் உண்டு, எங்களுக்கு ப்ரேயர் கிடையாது. ஒன்பது மணிக்கு ஃபோன் எடுத்துட்டு படுப்போம்ப்பா. உங்களுக்கு ரூம்பு இது டேபிள் தான் இருக்கா?
என்ட்ரன் க்ளோஸ் ஆகிவிட்டது.
எங்களுக்கு டேபிள் தான் இருக்குது. ஜன்னல் இருக்கா?
பதிவு நிறுத்தப்பட்டு விட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டேபிள் வச்சு அடைச்சி டேபிளை நம்ம ஸ்கூலில் நிமித்தி வைப்போம் தெரியுமா? அந்த மாதிரி நிமித்தி வச்சு அடைச்சி வச்சிருவோம். ஒரு வெளிச்சம் இருக்காது. ஃபேன் இருக்குது, லைட் இருக்குது, சார்ஜ் போடுறதுக்கு சுவிட்ச் இருக்குது. டேபிளை மொத்தமாக இப்படி போட்டு டேபிளை
தேவநாயகபுரி அணியினர் ஆடுகளத்துக்கு உள்ளே வருமாறு
ஒன்றும் சொல்ல மாட்டாங்களோ?
அதனால பதினோரு மணிக்கு பெல் அடிக்கும்.
கேட்டுக்கொள்கிறோம்.
பெல் அடிச்சோன்னா எல்லாரும் ரூமுக்குள்ள வரும்போது தான் நாங்கள் வெளியே போவோம்.
பத்தமடை அணியினர் உள்ளே வந்துவிட்டார்கள்.
மூணு பேர் இருந்துட்டு ரிட்டர்ன் பொறுமையாக உள்ள வருவோம். கேண்டி கிண்டி போயிட்டு பதினொன்றரை ஆயிரும் உள்ள வரதுக்கு. அதனால பதினொன்றரைக்குள்ள வருவோம். உள்ள வந்தோன்னா ஒரு ரூம் மேட்ச் போடுவோம். ரூம் மேட்ச் முடிஞ்சோன்னா மணி பன்னெண்டு பன்னெண்டே கால் ஆகும். சாப்பிடுவோம். ஒரு மணி தான் சாப்பாடு டைமு. பன்னெண்டரைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு டிஃபனை கழிட்டு வந்து படுத்து தூங்குவோம்.
தேவநாயகபுரி அணியினர் உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மூணு மணி வரைக்கும் தூங்குவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஏந்திப்போம். பக்கத்துல ரூமில் ரூம் மேட்ச் கேட்போம்.
பத்தமடை அணியினர் வந்துவிட்டார்கள்.
ரெண்டு ரூம் மேட்ச் போடுவோம். டைம் ஆயிரும். வீட்டை பார்த்து வந்துடுவோம்.
படிக்க முடியும், எழுத அடிக்கிறீங்களா? எக்ஸாம் எல்லாம் ப்ரோ
வாத்தியாரே கிடையாதுல்ல. வாத்தியார் வர முடியாது. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
கேப்டன்
சின்ன வளைய நினைச்சா தூக்கி சாத்திரான்ல அவங்களே.
தேவநாயகபுரி பத்தமடை ஆட்டம் ஆரம்பம். டோனாவூர் கரிசல் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். டோனாவூர் கரிசல் டோனாவூர் கரிசல் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். சீதபற்பநல்லூர் ராம்நாடு எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். ஆட்டம் ஆரம்பம். Raid for Devanayagapuri. ஒரு வெற்றி புள்ளி பத்தமடை. ஒரு வெற்றி புள்ளி பத்தமடை.
Third raid Pathamadai. Ronavur Karisal எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். டோனாவூர் கரிசல் சிறந்த ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி Deivanaagiyaperi. ஒரு வெற்றி புள்ளி Deivanaagiyaperi.
ரெண்டும் ஒவ்வொன்று தான்ல பாயிண்ட்.
டோனாவூர் கரிசல் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். Third raid each one point. Dohnavur Karisal எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். டோனாவூர் கரிசல்
எனக்கு மட்டும் உன் தலை இவ்வளோ பக்கத்துல இருந்து கரெக்டாக பார்க்க முடியும், நமக்கு தெரிய கூட மாட்டேங்குது.
டோனாவூர் கரிசல் ஒரு வெற்றி புள்ளி பத்தமடை. டோனாவூர் கரிசல் அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
எதுக்குள்ள போனீங்க? அப்புறம் எதுவும் பிரச்சனை இல்லை, பட்டன் தானே கொடுத்துருந்தேன். லைவ் கரெக்டாக
சிறப்பான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி பத்தமடை.
கன்னியாகுமரி அணியினர் வந்திருந்தால் தங்களது அணியினை பதிவு செய்துவிட்டு மொபைல் நம்பர் கொடுத்து போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கன்னியாகுமரி அணியினர் மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கன்னியாகுமரி தேவநாயகபுரி இரண்டு, பத்தமடை நான்கு. இரண்டு நான்கு. தேவநாயகபுரி இரண்டு, பத்தமடை நான்கு.
கேள்வி உட்காருதியா?
ஒரு வெற்றி புள்ளி பத்தமடை.
உட்காரு.
ஐந்து இரண்டு.
பரவாயில்ல, அனீஸ் தூங்காம இருக்கானே.
ஐந்து இரண்டு.
நெட்டு கிடைக்காடி.
ஏதோ ஒன்று ஓடுது.
ஒருத்தையும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க.
கரிசல் டீம் இடம் பக்கம் சொல்லுங்க.
கரிசல் அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ள வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கரிசல் கரிசல் அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ள வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவனு பாதி போயிட்டாங்களா?
ரெண்டே இருக்காண்டே.
இசை பிரதேசம் கொடுத்துடலாம். இசை பிரதர்ஸ்
இசை brother
Third raid Pathamadai third raid.
கொடுத்துடலாம். அப்படிதான் கொடுக்குன்னு சொன்னேன். நாய் கரிசல்
இனி அப்படிதான் பண்ணிடுவான் எப்படியும்.
போனாட்டியே கொடுக்கக்கூடிய. நான் மறதியில போய் கரிசல் கொடுத்துட்டேன்.
சிறப்பான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி பத்தமடை.
நண்பராக அடி விடுவாரு.
Half time என்ன பண்ணணும்?
Side change. பத்தமடை அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் தேவநாயகபுரி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். பத்தமடை ஆறு, தேவநாயகபுரி இரண்டு. ஆறு இரண்டு. ஆட்டம் ஆரம்பம். ஆறு இரண்டு. கரிசல் அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும்.
அது எதுக்கு கட்டியிருக்கான்?
கரிசல் ஒரு வெற்றி புள்ளி பத்தமடை. ஏழு இரண்டு. ஏழு இரண்டு. டோனாவூர் கரிசல் மூன்று வெற்றி புள்ளிகள் பத்தமடை.
பத்து ரெண்டு.
ஒரு வெற்றி புள்ளி பத்தமடை. பதினொன்னு இரண்டு. பத்தமடை பதினொன்று, Deivanaagiyaperi இரண்டு.
உன் கிளாஸ்காரன்
அந்த இருக்கான் அந்த பார்க்காம
யாரு?
இந்த இருக்கான் ஒரு மாதிரி சோம்பி போய்
பன்னெண்டாவதா? என்ன வாரத்தில் இருக்காங்க
பார்க்க சோக்கர் பண்ண மாதிரி இருக்கான். ஆனா நல்லா பணக்காரன் பணக்காரன்.
நல்லா
கரிசல் அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ள வரும் மேடை அருகே.
பார்த்து
கரிசல்
ஆ
கரிசல் அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். ஒரு வெற்றி புள்ளி பத்தமடை.
பார்க்க கடி சோம்பி மாதிரி இருக்கான் பாத்தியா?
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
இவன் ஃபோன்ல தான் படம் எடுப்போம்.
டோனாவூர் கரிசல் தயாராக இருக்கும்.
ஆ
கரிசல்
இவன் ஐபோன் வச்சிருக்கான்.
டோனாவூர் கரிசல்
ஆனா வச்சு குரங்காக்கி விட்டுறானே. ஏதாச்சும் சொல்ல வந்தாலும் வாட்டி விட்டுருவான். இல்ல ரெண்டு மூணு பேர் இவன் அடுத்து அங்க ஒருத்தன் இருக்கான் என் கிளாஸ்.
டோனாவூர் கரிசல்
பார்க்க நல்லா
டோனாவூர் கரிசல்.
ஆ ஆ
சிறப்பான ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பத்தமடை.
இது எத்தனை பாயிண்ட்?
டோனாவூர் கரிசல் அணியினர் தயாராக இருக்கவும்.
தெரியுதா? தெரியுதா?
நமக்கு பாதுகாப்பு அளிக்க வந்திருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு நமது ஊரை சேர்ந்த பாலமுருகன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு பாதுகாப்பு அளிக்க வந்திருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு நமது ஊரை சேர்ந்த பாலமுருகன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விக்ஸும் வாங்கிட்டேன்.
டோனாவூர் கரிசல் அணியினர் நீங்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். டோனாவூர் கரிசல், டோனாவூர் கரிசல், டோனாவூர் கரிசல். பதினாலு நாலு பதினாலு நாலு. பத்தமடை பதினான்கு. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். டோனாவூர் கரிசல் ஆடுகளை உள்ள வந்துடலாம். டோனாவூர் கரிசல் ஆடுகளை உள்ள வந்துடலாம்.
ஏடி ஒன்னே போட்டானா நறுக்குன்னு போட்டாச்சு.
போட்டோக்கு ஓகே தான்.
டோனாவூர் கரிசல்
ஸ்டோரி போட்டுடலாம்.
கரிசல் நீங்க இன்னும் எடை பார்க்காம இருக்கிய, சீக்கிரம்
இல்ல உட்காந்துக்க
எடை போட்டாச்சு.
வந்து எடையை சரி பார்த்து கொள்ளும்.
சொல்லல.
கரிசல்
எடை போட்டாச்சு. எடை போட்டாச்சு.
அப்பதே போட்டாச்சுண்ணே.
கரிசல் தானே போட்டுச்சாப்ல. கரிசல் தானே அவன வந்தானுவன். அவன தானே வந்தானோ. எந்த டீம்ல கூட்டி விடாம இருக்கும். அதான்ல அவன எல்லாம் வந்தானே.
டோனாவூர் கரிசல் உள்ள வந்துடலாம்.
இறங்கமா நீயே பாத்து.
டோனாவூர் கரிசல் ஆடுகளை உள்ள வந்துடலாம். டோனாவூர் கரிசல் சிறப்பான ஆட்டம். ஆட்டம் முடிவடைந்து விட்டது. பத்தமடை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஆட்டம் முடிவடைந்து விட்டது.
அடி ஒண்ணுக்கு எங்க போய் அடிச்சுட்டு வந்தா அப்படின்னு.
பத்தமடை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றிக்கு முனைந்த தேவநாயகபுரி அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். டோனாவூர் கரிசல் உள்ள வந்துடலாம். டோனாவூர் கரிசல்.